வாழ்க, குருவே துணை. திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மிக சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு அவையில் நிறைய கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் அவருடைய அற்புதமான ஒரு கருத்துக்களை எல்லாமே பதிவு செய்து வருகின்றார்கள். உண்மையுமே அது மிகப்பெரிய ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இதற்கு முன்னாடி பேசிய நம்முடைய வேந்தர் டிவி புகழ் ஒரு பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான முறையில ஒரு ஆராய்ச்சி. கோச்சார சனி பகவான் அங்க வந்துட்டா யாராருக்கு எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்றத விட அதை எப்படி நட்சத்திர சாரத்தில் வருகிறாரோ அதற்கு தகுந்தாற் போல பலன்கள் பிரித்து கொடுப்பார் அப்படின்றது நூறு சதவீதம் உண்மைதான். அவருடைய ஆராய்ச்சி உண்மையிலுமே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ரொம்ப ஒரு அற்புதமான முறையில ஆராய்ச்சி செஞ்சு இத வெளியிடத்துல மக்களிடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் இன்னும் நிறைய தகவலை ஆராய்ச்சி செய்ய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நம்முடைய ஜாதகத்துல ராகு கேதுக்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் வந்து எந்த பாவகத்துல இருக்கிறார்களோ அந்த பாவகத்தோட தன்மைகளை வந்து பல வகையில அவங்களை முடக்கம் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு தகவல் ஆகும். அப்ப எல்லாத்துக்குமே வந்து அந்த முடக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதை எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்வது அப்படின்றது ஒரு எளிமையான ஒரு பரிகார வழிமுறைகள் தான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல குறிப்பா சொல்ல போனா கேது வந்து கெடுத்து கொடுப்பார், அதை வந்து கேத போல கெடுப்பாரும் இல்லை, ராக போல கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய முழுமையான ஒரு தன்மை என்னன்னா கேது கெடுத்து கொடுப்பாரு, ராகு கொடுத்து கெடுப்பார். அப்ப இந்த தன்மை தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இப்ப நம்முடைய ஜாதக கட்டத்துல ஒவ்வொரு இடத்துலயுமே இப்ப லக்னத்துல ராகு இருந்தால் அது எந்த வழிமுறைகள் செய்தா நமது வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். ஏன்னா நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க போறதில்லை. ஏன்னா பிறகு தாந்திரிக சக்கரவர்த்தி ஒரு திரு மணிமுருகேசன் ஐயா அவர்கள், அடுத்து தாந்திரிக வேந்தன் பிரகாஷ் ஐயா அவர்கள், இன்னும் நிறைய ரெண்டு மூணு நபர்கள் எல்லாமே ஐயா பேச இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான் எடுத்து பேச இருக்கின்றேன். ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது, அவங்க எல்லாம் பேசணும். அதனால இப்ப இந்த பன்னிரெண்டு பாவத்துல ஃபர்ஸ்ட் லக்னத்துல ராகு இருந்தா எந்த விஷயத்தை நீங்க பரிகாரமா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் வெற்றி கொடுக்கும். பொதுவா லக்னத்துல ராகு இருந்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு பலன் தெரியும். குறிப்பா சொல்ல போனா லக்னத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள், காரிய தடைகள், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பெருசா சொல்ற அளவுக்கு வெற்றி பெற முடியாது, நிறைய போராட்டத்தை தான் கொடுக்கும். இப்படி பன்னிரெண்டு வாரத்துக்கு பலன் சொன்னா ஒவ்வொரு வாரத்துக்கு பலன் சொன்னா ஒரு நாள் முழுசா சொல்லிட்டே இருக்கலாம். அந்த பலன்கள் எல்லாம் நீங்க படித்த வரைக்கும் தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனா பரிகார வழிமுறைகள் அப்படின்றத மட்டும் யாரும் பெரும்பாலும் நண்பர்கள் சொல்லுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்ல போற ஒரு விஷயம், லக்னத்திலே ராகு இருந்துச்சு அப்படின்னா கோதுமை, அதாவது கோதுமை வந்து செஞ்சு கோவிலுக்கு தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்ப எப்படிங்க கோதுமை செஞ்சு கோவிலுக்கு எப்படி தானமா கொடுக்கறது? இப்ப கோதுமை ரொட்டி மாரி செஞ்சு கோயில் குளங்களுக்கு அன்னதானமாக கொடுப்பது ரொம்ப சிறப்பு. கோயில்ல போய் பிரார்த்தனை பண்ணிட்டு தானமா கொடுக்கலாம். இது எந்த நாள்ல கொடுத்தா நமக்கு காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா, நீங்க பிறந்த கிழமையில, ஒவ்வொருத்தரும் பிறந்த கிழமையில லக்னத்துல ராகு இருக்கிறவங்க கோதுமை தானம் கொடுப்பதன் மூலமாக அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரெண்டில் ராகு இருந்தால், ரெண்டுல ராகு இருந்தாவே சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது, திருமண தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்ப ஒற்றுமை பலங்கள் கொடுக்காது. அதே நேரத்துல குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விதண்டாவாதங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள், தொந்தரவுல நிறைய கொடுத்து கொண்டிருக்கும் லக்னத்துக்கு ரெண்டுல ராகு இருந்தா. இது போன்ற நிறைய பலன்கள் இருக்கிறது. பட் இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வடமேற்கு மூலையில வடமேற்கு மூலையில வெண்கல சொம்புல, வெண்கல பாத்திரத்துல வந்து தண்ணீர் வைத்து இன்னைக்கு வச்சுட்டீங்கன்னா அதை நாளைக்கு எடுத்துட்டு போய் செடிக்கு தண்ணீர் ஊத்தணும். இது மாரி தினந்தோறும் செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக இந்த இரண்டில் இருக்கக்கூடிய ராகுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு வராது. அப்ப இந்த வழிமுறைகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக மூணில் ராகு. இந்த மூணுல ராகு இருக்கிறவங்க என்னது, புதுமையான முயற்சிகள் எல்லாமே அவ்வளவு சீக்கிரம் வெற்றியை கொடுக்காது. ஆரம்ப கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரெண்டுல ராகு இருந்தாலும் சரி, மூணுல ராகு இருந்தாலும் சரி, படிப்புல தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த மூணுல ராகு இருக்கும்போது கம்யூனிகேஷன் வந்து சரியான முறையில ஒத்துழைப்பு கொடுக்காது. கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து துரோகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், கூட இருக்கிறவங்க எல்லாம் தேவையில்லாத பல சங்கடங்கள் தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே நிறைய காரிய தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க பிறந்த கிழமை என்று பால், அரிசி, வெல்லம், பால், அரிசி, வெல்லம், இது மூணு பொருட்களுமே எல்லா கோவிலுக்கும் உங்களுக்கு என்ன கோயில் இருக்குதோ அந்த கோயில்ல வந்து தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆனா அந்த மூணு பொருளுமே கொடுக்கணும். பால் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், வெல்லம் கொடுக்க வேண்டும். இது மூன்று பொருளும் சரிசமமாக ஒரு கோவில்ல நீங்க தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க பிறந்த கிழமையில, மாசத்துல ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா கூட போதும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி செய்து கொடுக்கும். அடுத்தது நான்குல ராகு. இந்த நான்குல ராகு இருந்துருச்சு அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இயற்கையாவே லக்னத்துக்கு நான்குல ராகுவோ கேதுவோ இருந்தா அவங்க வீட்டுல வாஸ்து கோளாறு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். வீட்டுல வந்து எந்த ஒரு பொருள் வச்சாலும் மனசுக்கு நிம்மதி நிறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியத்திலுமே சில தொந்தரவு பாதிப்புகள் கண்டிப்பா கொடுத்துட்டு தான் இருக்கு. அடிக்கடி நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி நான்கு சக்கர வாகனத்தினால பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் புனித நீராடுதல் வேண்டும். ஆறு, கடல் இவற்றில் அடிக்கடி நீராடுதல் வேண்டும். அப்ப இந்த புனித நீராடல் வந்து பாத்தீங்கன்னா ஆறு, கடல்ல இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அடிக்கடி போய் நீராடுறது ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கா, துன்பங்கள் இருக்குதா? அப்ப உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல புனித நீராடல் செய்யும் போது சீக்கிரமா உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது அஞ்சில் ராகு. இந்த அஞ்சுல ராகு இருந்தா வம்ச விருத்திக்கான பெரும்பாலான அன்பர்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பது ரொம்ப அரிது. அப்படியே ஆண் குழந்தை பிறந்து வம்ச விருத்திக்கான வழிமுறைகள் கொடுத்தா எதிர்காலத்துல அந்த குழந்தையினால அந்த ஜாதகருக்கு நன்மைகள் கொடுப்பதில்லை. இன்னும் ஒரு சிலருக்கு அஞ்சுல ராகு இருந்தா புத்திர பாக்கியம் லேட் ஆகும், தாமதமாகும், அல்லது பிறக்காம கூட போகும். என்னைக்குமே ஒரு திருமண வாழ்க்கைக்கு அடுத்த பந்தம், அடுத்த உறவு முறைகள், அடுத்த வளர்ச்சி எங்கே போகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் புத்திர பாக்கியம் தான். அப்ப திருமணத்துக்கு பிறகு நமக்கு புத்திர பாக்கியன்றது நமக்கு சமுதாயத்துக்கும் நமக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய தன்மையில் எதுக்கு இருக்குன்னா புத்திர பாக்கியத்துக்கு தான் இருக்கு. அதனால குழந்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மை. அது ஐந்தில் ராகு இருக்கும் போது தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப அஞ்சுல ராகு இருந்து இந்த மாதிரி தடைகள் வந்துகிட்டே இருந்ததுன்னா அவங்க வீட்டுல வந்து யானை படம் வீட்டுல வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த யானை படம் எதுக்குன்னா குட்டி, அதாவது பெரிய யானை இருக்கணும், சின்ன யானை இருக்கணும். குட்டிகளோடு இருக்கக்கூடிய யானையோட படத்தை வந்து வீட்டுல வச்சுட்டு அதை பார்த்துட்டே வரும்போது மிக விரைவில் அந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் நிவர்த்தி செய்யறதுக்கான வழிமுறைகள் ஏற்படுத்தி கொடுப்போம். அடுத்தது ஆறில் ராகு இருந்தால் கண்டிப்பா ஆறுல ராகு இருக்கும்போது ஒரு சிலருக்கு லட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா ஆறுல ராகு இருக்கும்போது எதிரிகள் தொல்லைகளும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அடிக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கும். கடன் பிரச்சனைகளும் அதிகமாக கொடுக்கதான் செய்யும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோடு நெருங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் கூட ஏற்படுத்தி கொடுக்காது. சில பின் விளைவுகள், அதாவது வந்து பிரிவினைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் கண் திருஷ்டி பாதிப்பும் ஆறுல ராகு இருக்கிறவங்களுக்கு அதிக பாதிப்பு கொடுக்கும். அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டுல கருப்பு நாய் வளர்த்துறது தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த ஆறுல ராகு இருக்கிறவங்க கருப்பு நாய் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல இவங்களுக்கு ஆஹ் கண் திருஷ்டி பாதிப்புகளை நிவர்த்தி செய்யறதுக்கு வந்து என்ன பண்ணா கூலிங் கிளாஸ் கண்ணாடி, இவங்க வெளியே போகும்போது அடிக்கடி கூலிங் கிளாஸ் கண்ணாடி பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா இந்த ஆறுல ராகு இருக்கும்போது பாதிப்புகளை கொஞ்சம் குறைத்து கொடுக்கும். ஏழில் ராகு, என்னைக்குமே ஏழுல ராகு இருந்தா கணவன் மனைவி, உறவினர்கள், நண்பர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒற்றுமையோட கொண்டு போக முடியாது. ரொம்ப நாளைக்கு ஏதோ ஒரு சில நண்பர்கள் தான் கொண்டு வர முடியும். இதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்துக்கு பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும் ஏழுல ராகு இருக்கிறவங்களுக்கு. அப்ப ஓடும் ஆற்றில் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போட வேண்டும். ஓடக்கூடிய நதியில வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் மூடி அல்லது தேங்காய் தூக்கி எறிவதன் மூலமாக அந்த கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமாக வெளியே போயிடும். அதே போல ஏழுல ராகு இருந்ததுன்னா கம்பல்சரி அவங்க வீட்டுல எந்த நாயுமே வளர்த்தக்கூடாது. வீட்டுல ஏழுல ராகு இருக்கிறவங்க வீட்டுல நாய் வளர்த்துனீங்க அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவமனை செலவுகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். நிறைய விரைய செலவும் மருத்துவமனை செலவுகளும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாற்றல் உருவாக்கி கொடுத்திருக்கோம். அடுத்தது எட்டில் ராகு. இந்த எட்டுல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எதிரிகள், சத்துருக்கள் தொல்லை, மன கவலைகள், வேதனைகள், எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சில சில தோல்விகள், பிரச்சனைகள் அடிக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதே போல ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணும் போது தடுமாற்றங்கள், நடுக்கங்கள் எல்லாம் இவங்களுக்கு இயற்கையாவே அதிகமா வரும். அதே மாதிரி ஒரு பிரச்சனைய எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்றது கேட்டீங்கன்னா அவங்களுக்கு இப்படி பண்ண அப்படி பண்ணு சொல்லுவாங்க. ஆனா அது எதுவுமே செயல்படுத்த முடியாது. அந்த மாதிரிலாம் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எட்டுல ராகு இருக்கிறவங்க பிறந்த நாள்ல நீங்க என்ன கிழமையில பிறந்தீங்களோ அந்த அன்னைக்கு சில்லற காசுகளை வந்து ஓடும் ஆற்றில் வந்து தூக்கி எறிய வேண்டும். இந்த மாதிரி எரியும் போது உங்களோட கஷ்டங்கள்லாம் சீக்கிரம் விலகி போயிடும். மனக்கவலையில் வேதனைகளும் நிவர்த்தி செய்து. அடுத்தது ஒன்பதில் ராகு. இந்த ஒன்பதுல ராகு இருக்கிறவங்க பித்ருக்களுடைய தோஷங்கள், பாதிப்புகள் அதிகமாக கொடுக்கும். அதாவது முன்னோருடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்காது. அப்ப முன்னோட ஆசீர்வாதம் கிடைக்காதனால இயற்கையாவே ஒன்பதுல ராகு இருந்தா அவங்க முன்னோர்கள் அவங்களோட முன்னோர்களுக்கு முறையான திதி பிண்டம் தர்ப்பணம் கொடுப்பதில்லை. அதனாலதான் இவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் ஒன்பதுல ராகு இருக்கும்போது இயற்கையாவே எங்க போய் நீ நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். எங்க போய் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு கெட்ட பேர்கள், அவச்சொல்லு, மன உளைச்சல், அவங்கள பத்தி குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுன்னா இவங்களோட வீட்டுல பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட இருக்கக்கூடிய குடும்ப போட்டோ அல்லது முன்னோருடைய போட்டோ இதெல்லாம் அடிக்கடி அவங்க வீட்டுல வச்சு இறந்தவங்களுடைய போட்டோ இருந்தா அவங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்வதும், ஃபேமிலி போட்டோ இருந்ததுன்னா அவங்க வீட்டுல மாட்டி வைத்துக் கொள்வதும், அதுக்கு அடுத்து கோவிலுக்கு போகும்போது எப்பயுமே அவங்க விழுந்து சாமி கும்பிடணும். அதாவது பெண்களா இருந்தாலும் முட்டிங்கால் போட்டு, ஆண்களா இருந்தா அவங்க படுத்து சாமி கும்பிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அந்த மாரி பயன்படுத்தி கொள்வது ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது பத்தில் ராகு. இந்த பத்துல ராகு இருந்ததுன்னா மற்றவர்கள் வீடு கட்ட உதவிகள் செய்ய வேண்டும். ஏன்னா பத்துல ராகு இருந்தனால தொழில் தொழில் நிறைய முன்னேற மாதிரி தெரியும். ஆனா முன்னேற்றத்தை போகும்போது கூட இருக்கணும்னு பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க. அப்ப வளர்ச்சி கொடுக்காத அளவுக்கு தொழில பொறுத்த வரைக்கும் நிறைய காரிய தடைகளும் பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் அதிகமாக கொடுத்துவிடும். இந்த பத்துல ராகு இருக்கும்போது சொந்த பந்தம், குறிப்பா மாமியார், மாமியார் வீட்டுக்கு உங்களுக்கு அறவா ஆகாது. என்ன சொன்னாலும் உங்க மாமியார் வீட்டுல இருந்து உங்களை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது ஆண் ஜாதகமாகட்டும் பெண் ஜாதகமாகட்டும். அப்ப இந்த மாரி பாதிப்புகள் தொந்தரவுகள் கொடுக்கும் போது எந்த ஒரு கர்ம காரியத்துக்கும் இறந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அங்க மதிப்பு மரியாதைகள் குறைந்து விடும். அப்ப இந்த மாரி தொந்தரவு கொடுத்ததுன்னா யாரோ ஒருத்தர் வீடு கட்டுவதற்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு அல்லது வேலை செய்பவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். எப்ப நீங்க போப்பா, இங்க போனா நல்ல கம்பெனி, இங்க போய் வேலை செஞ்சுக்க, இங்க வேலைக்கு போய் சேர்ந்துக்க, அவர்கிட்ட கேளு, அவர் கரெக்டா சொல்லுவாரு. அல்லது வீடு கட்டுறதுக்கு வந்து செங்கல் இங்க போய் எடுப்பா, இங்க நல்லா இருக்கு, நம்ம செங்கலுக்கு வீடு கட்டுறதுக்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம்னு பரவாயில்ல, இந்த இன்ஜினியர்கிட்ட போய் ஒரு நல்லா கட்டி கொடுப்பாரு, இவர்கிட்ட போ கார்பரேட்டர் நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னாவே போதும். பத்துல இருக்கக்கூடிய ராகு அந்த பாதிப்பு உங்களுக்கு நல்ல முறையில நிவர்த்தி செய்து கொடுக்கும். அதே மாதிரி வேலை செய்பவர்களுக்கு ஆஹ் இப்ப மாசம் சம்பளம் வாங்குவாங்க, இடையில பணம் ஏதோ தேவையா இருக்கும், இப்ப உங்ககிட்ட இருக்கும். அப்ப அதன் மூலமாவும் கொஞ்சம் கொடுத்து உதவி செய்வதற்கான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பதினொன்னில் ராகு. இந்த பதினொன்னுல ராகு இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆசைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கணுன்ற ஒரு ஆசைகள் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கை தேர்ந்தவர்களா தான் இருப்பாரு. பல வகையில பல கோணத்துல லாபத்தை பெருக வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் பதினொன்னுல ராகு இருக்கிறவங்களுக்கு இயற்கையாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா சேமிப்பு வரும், ஆனா இது சரியான முறையில கொண்டு போனீங்கன்னாவே இருக்கும். அது தவறான வழியிலேயோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மறைந்து விடும். அப்ப இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இவங்க வந்து காதுல பதினொன்னுல ராகு இருக்கிற காதுல வந்து தோடு கடுக்கா மாட்டிக்கொள்வது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது சூரத்தேங்காய். பதினொன்னுல ராகு இருந்தா சூரத்தேங்காய் உடைச்சிட்டு வந்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னா ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு, அல்ல ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் கோயில்ல சூரத்தேங்காய் உடைச்சிட்டு போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டில் ராகு இருந்தால், இந்த பன்னிரெண்டுல ராகு இருந்ததுன்னா என்ன திட்டமிட்டாலும் இவங்களால ஜெயிக்க முடியாது. பல வகையில திட்டமிடுதல் ஃபெயிலியர் ஆகும். இப்ப இவ்வளவு பட்ஜெட் தான், இதுக்குதான் இவ்வளவு போட்டா போதும், இவ்வளவு நிவர்த்தி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போலாம். ஆனா அது அங்க நடக்காது. அங்க அது முடக்கத்தை தான் கொடுக்கும். நீங்க பட்ஜெட் பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா அங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். அப்ப நீங்க போடக்கூடிய திட்டமிடுதல் சிறப்பு தன்மையில கொடுக்காது. சுப விரய செலவுகள், ஆடம்பரம் செலவுகள் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கும். பல்ல ராகு கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியாது. அப்ப என்னன்னா வீம்புக்கு நான் இதை பண்றேன் அதை பண்றேன் இதை செய்யறேன்னு சொல்லி வீம்புக்கு சொன்னா அது ஒண்ணு கெட்ட போயிடும். அடுத்தது மன உளைச்சலை தான் கொடுக்கும். இப்ப பண்ணல ராகு இருக்கிறவங்க வீம்புக்கு கௌரவத்துக்கு பண்ணீங்க அப்படின்னா கடங்காரனாதான் மாறத்துக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி. இது மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்ப பண்ணல ராகு இருக்கிறவங்க பன்னிரெண்டுல ராகு இருந்து இந்த மாதிரி பிரச்சனை தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது, நமக்கு எல்லா வகையிலும் நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுல இருந்து வெள்ளி வெள்ளியால் செய்யப்பட்ட யானையோட பொம்மை இதை வந்து வீட்டுல வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது, ஏற்படுத்தி கொள்வது. அதாவது வெள்ளியில யானை பொம்மை செய்து கொள்வது. அடுத்து வந்து பல்ல ராகு இருந்ததுன்னா அடிக்கடி மூச்சு பயிற்சி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பலப்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளும். சரி, அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுகால வழிபாட்டு முறைகள்ல ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இந்த ராகுகாலம் என்பது ஒன்றரை மணி நேரம் வருகிறது. இந்த ஒன்றரை மணி நேரத்துல ராகுகாலத்துல ஃபர்ஸ்ட் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த ராகுகாலத்துல ஒன்றரை மணி நேரமும் மந்திரம் ஜபம் பண்ணலாம். ரொம்ப கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்ததுன்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலத்துல வீட்டுல விளக்கு போட்டு தீபம் ஏற்றி வச்சு ஜபம் மாலைகள் சொல்லலாம், மந்திரங்கள் சொல்லலாம். இதெல்லாம் சொல்லும் போது பிரம்மாண்டத்தையும் உங்களுடைய மந்திரத்தோட உபதேசங்கள் வளர்ச்சிகள் பல மடங்கு ஒரு வெற்றியை முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். அப்ப தாந்திரிகத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயங்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னா ராகு காலத்துலதான் இருக்கிறது அந்த ரகசியம். அப்ப இந்த ராகு காலத்துல முதல் அரை மணி நேரம் ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய கடமைகளை செய்வார். அதாவது முதல் அரை மணி நேரம் கோவில்ல போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வேஸ்ட். அடுத்த அரை மணி நேரம் அந்த ராகு காலத்துல அலங்காரப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பார். மூன்றாவது அரை மணி நேரம் மட்டும்தான் அந்த ராகு பகவான் காட்சி கொடுப்பார், வரம் கொடுப்பார். அதாவது ராகு காலத்துல இந்த ஒன்றரை மணி நேரத்துல முதல் ஒரு மணி நேரத்தை விட கடைசி வரக்கூடிய அரை மணி நேரத்துல யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரம் கேட்கிறீங்களோ அந்த வரம் முழுமையாக ராகு பகவான் கிடைக்கும்.
அதனால இந்த ராகு அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா ரெண்டு நாள், வாரத்துல வரக்கூடிய ரெண்டு நாள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை நாள்ல ராகு காலத்துல வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமத்தை கொடுக்கும். குடும்பம், பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேர வேண்டும், காரிய வெற்றியை கொடுக்கும்னா அது ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வரக்கூடிய ராகு காலத்துக்கு ரொம்ப சக்திகள் அதிகம். சரி, இதெல்லாம் வந்து ராகுனுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொன்னது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். அடுத்தது எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ஜோதிடம் ஆகக்கூடிய வழிமுறைகள். இது ஒரு மூணே மூணு டிப்ஸ் தான் கொடுத்துட்றேன். ஏன்னா எந்த மீட்டிங் போனாலும் அதை நான் கொடுப்பேன், அதனால இது ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்றேன். யாரெல்லாம் சூரியனோட குருவோட நட்சத்திரமோ கேதுவோட நட்சத்திரமோ புதனோட நட்சத்திரமோ இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்க ஜோதிட துறையில நீங்க கையெடுத்து வைக்கிறீங்க, கால் எடுத்து வைக்கிறீங்க, நல்ல முறையில கொண்டு போறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு இயற்கையாவே நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அப்போ ஒரு ஜோதிடர், சிறந்த ஜோதிடர், திறமையான ஜோதிடர் அப்படின்னா இயற்கை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா எந்த கிரகமாவது கேதோட நட்சத்திரத்துல ஒரு கிரகமாச்சும் இருக்கணும், புதனோட நட்சத்திரத்துல ஒரு கிரகமாச்சும் இருக்கணும், குருவோட நட்சத்திரத்துல ஒரு கிரகமாச்சும் இருக்கணும். இருந்தால் சிறந்த வழிகாட்டி. அப்ப இதுல மூணுல ஒண்ணு இருக்குதுங்கய்யா, எல்லாத்தையும் டவுட் வந்து ஐயா ஒண்ணுதாங்க இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு சில வழிமுறைகள் சொல்ற, அதை ஃபாலோ பண்ணி. புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜில B E astro, B E astro, M E astro படிச்சு பட்டம் வாங்கி உங்க பேருக்கு அடுத்ததுல போடுங்க. புதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பலமா இருக்கும், ஜோதிடத்துறை வளர்ச்சி நோக்கி செல்லும் உங்களுக்கு. அடுத்தது கேதுவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை. எனக்கு மற்ற ரெண்டு இருக்குங்க, கேதுவோட நட்சத்திரம் மட்டும் கிரகம் இல்லைங்க, இதை நான் எப்படிங்க ஃபாலோ பண்றது அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல நீங்க படிச்சிருப்பீங்க, அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை, எம்எம் சிஸ்டம், மருத்துவ ஜோதிடம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. அதுல உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க, ஜோதிட ரத்னா, ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட கலாநிதி அப்படின்னு பட்டத்தை கொடுக்கப்பட்ட விஷயத்த உங்க பேருக்கு முன்னாடி போடுங்க. இது போட்டீங்கன்னா கேதுனுடைய பலங்கள் உங்களுக்கு பலப்படுத்தி கொடுக்கும், கிளைண்ட் நல்லா வருவாங்க, நீங்களும் ஜோதிட துறையில நல்லா வளர்ச்சி அடையலாம். அடுத்தது குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, குருவோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை, ஆனா ஜோதிடத்துல நல்லா வரணும், சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா எந்த மீட்டிங் போனாலும் சரி, எங்க போனாலும், எந்த ஜோதிட பலன் சொன்னாலும் சரி, உங்க குருநாதருடைய உருவத்தை நீங்க நல்லா நினைச்சுக்கணும். அப்ப குருநாதர் எனக்கு பத்து குருநாதர் இருக்கிறாங்களே, நம்ம பழனிசாமி ஐயாட்டுல கேட்டீங்கன்னா கணக்கு இருக்காது, விரலோட்டு என்ன முடியாது, முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேல போகும். அத்தனை பேர் நினைக்கிறதுக்குள்ள கிளைண்ட் எடுத்துட்டு போயிடுவாங்களே, நான் என்ன பண்றது? அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா குரு வாழ்க குருவே துணை. எல்லாத்துக்கும் பொதுவா சொல்லிடலாம், குரு வாழ்க குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்றத கூட ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த உள்ளங்கையில வச்சு நீங்க அதை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஜாதகத்தை விரிச்சு வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குருவினுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியாக வெற்றிக்கும் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றல் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றத இந்த நேரத்துல தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் வரைக்கும் நான் சொல்லிய நிகழ்ச்சிக்கு இடையில் எந்த கைத்தட்டலும் இல்லாமல் பொறுமையாக கேட்டிருந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிர்வாக குழு பொறுப்பாளர்களுக்கும் சேது ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் மகரிஷி ஜோதிட இயக்கம் சார்பாக திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு அன்னதான நன்கொடையாக ரூ இரண்டாயிரம் ரூபாயும் ஐயா அவர்களுக்கு சேது ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்திருக்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டலோட.